உருத்திரங்கண்ணனார். அது எதுலெல்லாம் ஃபஸ்ட்டு நோட்ஸ் இருக்குது அப்படின்றத முதல்ல பார்த்துக்கலாம். செவன்த்தில் நியூ புக்கில் இருக்குது, அது செகண்ட் டைமில் பேஜ் நம்பர் 2ல் இருக்குது. அப்படி இல்லை மொத்த புக்காக வச்சுருந்தீங்க அப்படின்னா 76, 77ல் இருக்கும் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பற்றி. அதுக்கப்புறம் 9th old book, 10th old book, அப்புறம் அதர் சோர்ஸ் எதில் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை நான் நோட்ஸ் எழுதி வச்சுருக்கேன். கலங்கரை விளக்கம் அப்படின்ற டாப்பிக்கில் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பற்றி கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க. அவர் எழுதின பாடல் வரிகள் வந்து இதுதான். அதில் வானம் ஊன்றிய மதலை போல ஏணி சாத்திய ஏற்றருஞ்சென்னி விண்புற சிவந்த வேயா மாடத்து. இந்த லைன் வந்து அடிக்கடி கொஸ்டினில் கேட்டிருக்காங்க. விண்புற சிவந்த விண்புற நிவந்த வேயா மாடத்து அப்படின்றது. வேயா மாடம் அப்படின்னா என்ன அப்படின்னா வைக்கோல் போன்றவற்றால் வேயப்படாது திண்மையாக சாந்து பூசப்பட்ட ஒரு மாடம் தான் வேயா மாடம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 10 பாட்டில் பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலை நூல்களையும் இயற்றியது யார் அப்படின்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார் தான். பெரும்பாணாற்றுப்படையில் பாட்டுடை தலைவன் யார் அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். இதெல்லாம் அப்படியே நோட் பண்ணிக்கிட்டே வாங்க. வள்ளல் ஒருவரிடம் பரிசு பெற்று தினமும் வந்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஆற்றுப்படை இலக்கியம், அதாவது பெரும்பாணாற்றுப்படை அப்படின்னு சொல்கிறல்ல. இப்போ ஆனால் ஆற்றுப்படை இலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னா வள்ளல் வந்து ஒருத்தட்ட ஒரு பெரிய வள்ளல்கிட்ட வந்து ஒரு புலவரோ அல்லது பாணரோ பரிசு பெற்று வாங்கிட்டு போவாங்க. அப்போ அந்த வழியில் போகக்கூடிய பாணர்களை நீங்கள் அந்த வள்ளல்கிட்ட போய் பரிசு வாங்கிக்கோங்க அப்படின்னு வழிகாட்டுவாங்க. அதுதான் அந்த வழிகாட்டுதலுக்கு பேர் தான் ஆற்றுப்படை இலக்கியம். அடுத்து பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் இந்த பட்டினப்பாலை ஒரு பாடல் இருக்கும். இந்த பாடல் வரிகள் வந்து ஏற்றுமதி பற்றி சொல்லக்கூடியது. கருங்கரின்னு இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து கடுகு மிளகு குறிக்கும், மிளகு குறிக்கக்கூடியது. வஞ்சி நடும் பாட்டு அப்படின்னு பட்டினப்பாலைக்கு வேறு பேர் கூட உண்டு. நீரின் வந்த நிமிர்பரி புரவியும் காலில் வந்த கருங்கரி மோடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் மகிழும் மயங்கிய நந்தலை மருகு அப்படின்ற ஒரு பாடல் வரிகள் இருக்கும். இது வந்து வணிகத்தை பற்றி சொல்லக்கூடியது. பட்டினப்பாலை அப்படின்னாலே பெரும்பாலும் வணிகத்தை பற்றி சொல்லியிருப்பாங்க. அப்புறம் பார்த்தா பட்டினப்பாலை அப்படின்றது நம்ம நல்லா தெரியும், கடியலூர் உருத்திரங்கண்ணனார் எழுதியது தான். பட்டினம் அப்படின்னா காவிரி பூம்பட்டினத்தை தான் குறிக்கும். இந்த நகருக்கு புகார் பூம்புகார் அப்படின்னு 2 பேர் உண்டு. அகநூல் சார்ந்தது தான் அந்த பட்டினப்பாலை. மொத்தம் 301 அடிகள் இருக்கு. வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பாவாகவும் இருக்குது. செலவழுகல் துறையில் அமைந்தது தான். கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடியுள்ளார் இதில் இந்த பட்டினப்பாலையில். புகார் நகர வணிகம் பற்றி கூறும் நூல் இது. அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், பட்டினப்பாலைக்கு வந்து எந்த விதமான பாட்டுடை தலைவரும் இருக்க மாட்டார். ஆனால் நம்ம இது பார்த்திங்களா தொண்டைமான் இளந்திரையன் அப்படின்றவர் பெரும்பாணாற்று படையினுடைய பாட்டுடை தலைவன். நோட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.